அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். மார்க்கு 2ஆம் அதிகாரம். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, என்னது திமிர்வாதக்காரன் நல்லாதான் வளர்ந்தான், நல்லாதான் வாழ்ந்து கொண்டிருந்தான், திடீர்னு பார்த்தா தேவையில்லாத எரிச்சல், கோபம், தனிமையா உட்கார்ந்தா ஒரு சோக முகம், ஒரு தோல்வி, ஒரு தோல்வியில அடைந்த ஒரு முகம், இப்படியே இருக்கும்போது யாரும் அவன்கிட்ட போய் பேச முடியல, பேசினா பிரச்சனையாகுது. எல்லாமே இப்படி இருக்கும்போது ஆண்டவருடைய சமூகத்துல கொண்டு வராங்க. அவனும் நல்லா இருக்கணுங்கிற அக்கறை எல்லா ஜனங்களுக்கும் அந்த குடும்பத்துக்கும் இருந்துச்சு பாத்தீங்களா? இயேசு கிறிஸ்துவின் இடத்துல கொண்டு வராங்க. இயேசுவின் இடத்துல வந்த உடனே ஆண்டவர் அவனை பார்க்கிறார். ஆமா, பிசாசுகள் ஒன்றும் அவனுக்குள்ள இல்லை, எதுவுமே இல்லை. அவனை நோக்கி என்ன சொன்னார் பார்ப்போமா? மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். என்ன சொன்னாரா? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அதுக்கடுத்து என்ன நடந்ததுன்னா, மார்க் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம்லாம் பார்த்தீங்கன்னா, திமிர்வாதக்காரனை நோக்கி, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு உன் வீட்டுக்கு போ என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். உடனே அவன் எழுந்து தன் படுக்கையை எடுத்துக்கொண்டு எல்லாருக்கும் முன்பாக போனான். ஆண்டவர் ஒன்றும் அவனை அரட்டலை, மிரட்டலை. அவனுக்குள்ள என்னைக்கோ செய்த பாவத்தின் கிரியைகள், அந்த உணர்வுகள்லாம் அவனை வாட்டி, ஐயோ நம்ம என்ன ஆகும் தெரியலையே, நம்ம இப்படிலாம் வாழ்ந்துட்டோமே, இப்படிலாம் இருந்துட்டோமேங்கிற ஒரு காரியங்கள் போராடி, அதற்கு இவன் என்ன பண்ணுன்னு தெரியாம வீட்டுக்குள்ள யாரும் எதுவும் கண்டுபிடிச்சிடக்கூடாது, அறிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக என்னென்னமோ பேசி, யார் யாரோடய சண்டை போட்டு, மூர்க்க வெறி கொண்டு எழுந்து, யாரு நம்முடைய குற்றத்தை பார்த்துருப்பாங்களோன்னு பயந்து செஞ்சு நடுங்கி இப்படிலாம் இருக்கிறான். ஆண்டவர் அவனை பார்த்த உடனே என்ன பண்ணுகிறாரு? உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டதுன்னு ஒண்ணு அவனுக்கு அந்த ஒரு சந்தோஷம் தாங்க முடியல. ஐயா, இதுக்குத்தானே இந்த பாடுபட்டேன். உடனே அவன் என்ன ஆனான்? படுக்கையை எடுத்துக்கொண்டு சந்தோஷமாக தன் வீட்டுக்கு போனான். இந்த திமிர்வாதம் நீங்கிறதுக்கு அவன் பாவம் மன்னிக்கப்பட்டதான் ஒரு நிச்சயம் வேணும். அவனுடைய பாவத்தை இயேசு மன்னித்தா அவன் அந்த நாள்ல இருந்து சந்தோஷத்தோட கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறான். அதை அந்த உலகம் பார்த்திருக்கும். அதான் ஆச்சரியப்படுகிறாங்க, இயேசு எவ்வளவு தூரம் ஒரே ஒரு வார்த்தை அவனுடைய வாழ்க்கையே மாற்றிவிட்டதே என்று. சில இடங்களில் திமிர்வாதக்காரங்க இருப்பீங்கங்க இல்லையா? இந்த திமிர்வாதம்லாம் நீங்கணும்னா இயேசு கிறிஸ்துவின் இடத்துல ஜெபம் பண்ணுங்க. ஜெபிக்க ஜெபிக்க உங்களுடைய எல்லாவித போராட்டங்களும் நீங்கி உங்களுடைய பாவம் உங்களுக்கு மன்னிக்கப்பட்டிருக்கிறது என்கிற நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு பாவம் இல்லா தூய வாழ்வு வாழ்வதற்கான வழிமுறைகளிலே நீங்கள் முன்னேறி வர வேண்டும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.